நீண்ட காலத்திற்கு முன்பு நீதிபதிகள் ஆண்ட காலத்தில் வானங்கள் மௌனமாயிருந்த போதிலும் ஒரு பெண் இருந்தாள். அவளின் உள்ளம் ஒரு புயலை சுமந்தது. அவளின் பேர் அன்னாள். பிள்ளை இல்லாமல் உடைந்தவளாகவும் எதிரிகளால் இகழப்பட்டவளாகவும் இருந்தாள். கர்த்தர் அவளின் கர்ப்பத்தை அடைத்திருந்தார். அவளின் கணவன் எல்கானா அன்னாளை அதிகமாக நேசித்தான். இருந்தாலும் பிள்ளைகள் இல்லாததால் அவளுக்குள் ஆழமான வேதனை இருந்தது. கர்த்தர் அவளின் கர்ப்பத்தை அடைத்திருந்தார். ஒன்று சாமுவேல் ஒன்று ஐந்து. ஒவ்வொரு ஆண்டும் அவர்கள் சீலோவிலே சென்று கர்த்தரை வணங்கி அவருக்கு பலியிடுவது வழக்கம். ஆனாலும் அன்னாளின் உள்ளத்தில் இருந்த துக்கம் தீரவில்லை. ஒரு நாள் ஆலயத்தில் ஜெபிக்கும் போது அவள் தன் இருதயத்தை உடைத்து மனங்கசந்து மிகுந்த வேதனையுடன் கர்த்தரிடம் ஜெபித்தாள். அவள் ஒரே ஒரு நேர்மையான விண்ணப்பம் செய்தாள். சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைந்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுப்பேன் என்றாள். ஒரு தாயின் தீவிரமான ஜெபத்தின் மூலம் பிறந்து ஒரு தேசத்தையே மீண்டும் தேவனிடம் திரும்ப பண்ண தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிசய குழந்தை. இது சாமுவேலின் சரித்திரம். அன்னாளின் ஜெபம் நேர்மையால் நிரம்பியது. அதனால் தேவன் அவளது அழுகையை கேட்டார். அவள் ஜெபிக்கும்போது ஆசாரியனாகிய ஏலி அவளது உதடுகள் நகருவதை கவனித்துக் கொண்டிருந்தார். ஆனால் எந்த சத்தமும் கேட்கவில்லை. அவர் தவறாக அவளை மதுவில் மயங்கினவளாக எண்ணி கண்டித்தார். ஆனால் அன்னாள் பதிலளித்தாள், அப்படியல்ல என் ஆண்டவனே, நான் மிகவும் துயருற்ற ஒரு பெண். திராட்சரசம் அல்லது மது எதையும் நான் குடிக்கவில்லை. நான் என் ஆத்துமாவை கர்த்தரிடம் ஊற்றிக் கொண்டிருந்தேன் என்றாள். அப்போது ஏலி உணர்ந்து அவளை ஆசீர்வதித்து சொன்னார், சமாதானத்துடனே போ, நீ கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி கர்த்தர் உனக்கு தருவாராக என்றார். அன்னாள் நம்பிக்கையோடு வீட்டிற்கு திரும்பினாள். ஒரு புதிய அமைதியுடன் தேவன் அவளது ஜெபத்துக்கு பதிலளிப்பார் என்ற உறுதிப்பாடு கொண்டவளாக மாறினாள். அதற்கு பின்பு தேவன் அவளது வேண்டுதலை நிறைவேற்றினார். அவள் கருவுற்றாள். காலப்போக்கில் அன்னாள் ஒரு ஆண் குழந்தையை பெற்றாள். அவள் அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டாள். இது கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்பதை குறிக்கிறது. சாமுவேல் என்ற பெயர் தேவன் கேட்டார் என்பதை குறிக்கும். அவன் அன்னாளின் ஜெபத்திற்கு வந்த பதிலாகவே இருந்தான்.
இப்போது அன்னாளுக்கு ஒரு புதிய சவால். சாமுவேலை ஆண்டவருக்கென அர்ப்பணிக்க தீர்மானித்திருந்தாள். சாமுவேல் வளர்ந்தபோது அவன் தாயான அன்னாள் அவனை அன்பும் பராமரிப்பும் கொண்டு வளர்த்தாள். ஆனால் அவள் தனது நற்பணியை நிறைவேற்ற வேண்டிய நேரம் சமீபத்தில் வந்தது. அவளும் எல்கானாவும் வருடாந்த யாத்திரையாக சென்றனர். ஆனால் இந்த முறை அன்னாள் சாமுவேலை தன்னுடன் கொண்டு செல்லும் நேரம் வந்தது. இப்போது ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க தயாராக உள்ள ஒரு சிறு குழந்தையாக இருந்தான் சாமுவேல். இப்போது ஏலிக்கு அருகில் சென்றபோது அன்னாள் அவரிடம் சொன்னாள், இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன். நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார். இப்போது நான் அவனை ஆண்டவருக்கு தருகிறேன். அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் அவனை கர்த்தருக்கே ஒப்புக் கொடுக்கிறேன் என்றாள். அன்னாளின் வார்த்தைகள் அன்பும் கீழ்ப்படிதலும் நிறைந்தவை. பிள்ளை காலத்தில் பராமரித்து வளர்த்தவள் இப்பொழுது அவனை ஆண்டவரின் சேவைக்காக அர்ப்பணிக்கிறாள். அவர்கள் அங்கே ஆண்டவரை வணங்கினார்கள். சாமுவேலின் வாழ்க்கை இப்போது முழுமையாக தேவனுடைய கைகளில் இருந்தது. சாமுவேலோ ஆசாரியனாகிய ஏலிக்கு முன்பாக கர்த்தருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தான். சாமுவேல் தேவாலயத்தில் பணிவிடை செய்து கொண்டிருந்த போது இஸ்ரவேல் மக்கள் முற்றிலும் துன்மார்க்கமாகி போனார்கள். ஏலியின் கவனத்தில் வளர்ந்த அந்த சிறுவன் இந்த துன்மார்க்கமான சூழலை எதிர்த்து நிற்க வல்லவனாக இருப்பானா? இல்லையெனில் தன்னை சுற்றியுள்ள கலாச்சார நாசத்தில் முழுவதுமாக விழுந்து விடுவானா? ஏலியின் பாதையில் அவன் செல்லுவானா? அல்லது உயர்ந்த ஒரு அழைப்பிற்காக எழுவானா? தொடர்ந்து பார்ப்போம். சாமுவேலை சுற்றி இருள் அடர்ந்தது. ஏலியின் மகன்களான ஓப்னி, பினகாஸ் என்பவர்கள் தேவாலயத்தையே கெடுக்கத் தொடங்கினார்கள். அவர்கள் தேவனுக்கு செலுத்தும் பலிகளை கொள்ளையடித்து பெண்களிடம் தவறாக நடந்து கொண்டு பரிசுத்தத்தை அவமதித்தார்கள். ஏலியின் மக்கள் தீயவர்கள். அவர்கள் கர்த்தருக்கு மரியாதை செய்யவில்லை. ஏனெனில் அவர்களோ தங்கள் தகப்பன் சொல்லை கேளாமற் போனார்கள். ஆனால் இந்த சீரழிவுக்கிடையே வேதம் கூறுகிறது, அந்த சிறுவனாகிய சாமுவேல் தேவனுக்கும் மக்களுக்கும் முன்பாக உயர்ந்து வளர்ந்தான். சில சமயங்களில் கடவுள் தமது மிகச் சிறந்த அழைப்பை மென்மையான இருதயங்களுக்காகவே வைத்திருப்பார்.
ஒரு இரவின் மௌனத்தில் இருளுக்கும் விடியற்காலத்திற்கும் இடையில் நூற்றாண்டுகளாக இருந்த மௌனம் ஒரு பெயரின் நிசப்தமான அழைப்பால் முறிந்தது. அந்நாட்களிலே கர்த்தருடைய வசனம் அபூர்வமாயிருந்தது. பிரத்யட்சமான தரிசனம் இருந்ததில்லை. ஏலியின் கண்கள் மங்கியதால் காண முடியாத நிலையில் இருந்தார். அவர் தன் இயல்பான இடத்தில் படுத்திருந்தார். சாமுவேலும் தேவனுடைய பெட்டி இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்தில் தேவனுடைய விளக்கு அணைந்து போகும் முன்னே படுத்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது கர்த்தர் சாமுவேல், சாமுவேல் என்று அழைத்தார். சாமுவேல் உடனே எழுந்தான். உள்ளம் துடிக்க ஏலி அழைத்தாரோ என்று நினைத்தான். பழைய ஆசாரியரின் அறைக்கு ஓடி சென்று, இங்கே நான் இருக்கிறேன், நீங்கள் என்னை அழைத்தீர்களே என்றான். ஆனால் ஏலி வயதால் சோர்ந்திருந்தார். அவர், நான் அழைக்கவில்லை, திரும்பி போய் படுத்துக்கொள் என்று சொன்னார். சாமுவேல் திரும்பி சென்று மீண்டும் படுத்துக்கொண்டான். ஆனால் மீண்டும் கர்த்தர் சாமுவேல் என்று அழைத்தார். சாமுவேல் எழுந்து ஏலியிடம் சென்று, இங்கே நான் இருக்கிறேன், நீங்கள் என்னை அழைத்தீர்களே என்றான். ஏலி, நான் அழைக்கவில்லை, போய் படுத்துக்கொள் என்றார். மூன்றாவது முறை கர்த்தர் சாமுவேலை அழைத்தார். சாமுவேல் எழுந்து ஏலியிடம் சென்று, இங்கே நான் இருக்கிறேன், நீங்கள் என்னை அழைத்தீர்களே என்றான். அப்பொழுது ஏலி கர்த்தர் அந்த சிறுவனை அழைப்பதை உணர்ந்தார். ஏலி சாமுவேலிடம் சொன்னார், போய் படுத்துக்கொள், அவர் உன்னை கூப்பிட்டால் அப்பொழுது நீ கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்று சொல் என்றார். சாமுவேல் தன்னிடத்தில் போய் படுத்தான். அப்பொழுது கர்த்தர் வந்தார், நிலைத்து நின்று முன்போல் சாமுவேல், சாமுவேல் என்று அழைத்தார். அதற்கு சாமுவேல், சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்றான். அதன் பின் சாமுவேல் கேட்ட வார்த்தைகள் அவனுடைய இரத்தத்தை உறைய வைத்தன. ஏலியின் குடும்பத்திற்கான தீர்ப்பு அது. ஏலியின் குடும்பத்தார் செய்த அக்கிரமம் ஒருபோதும் பலியினாலாவது காணிக்கையினாலாவது நிவிர்த்தியாவதில்லை என்று ஏலியின் குடும்பத்தை குறித்து கர்த்தர் சாமுவேலிடம் சொல்லியிருந்தார். இந்த செய்திக்கு பிறகு சாமுவேல் விடியற்காலம் மட்டும் படுத்திருந்து கர்த்தருடைய ஆலயத்தின் கதவுகளை திறந்தான். சாமுவேல் ஏலிக்கு அந்த தரிசனத்தை சொல்ல அஞ்சினான். அந்த கடுமையான வார்த்தைகள் அவன் உள்ளத்தில் ஒரு ரகசிய அக்கினியாய் எரிந்தன. ஆனால் ஏலி சாமுவேலை அழைத்து, கர்த்தர் உன்னிடம் என்ன சொன்னார்? சொல், எதையும் மறைக்காதே. நீ ஒரு வார்த்தையாவது மறைத்தால் கடவுள் உன்னை கடுமையாக தண்டிப்பாராக என்று சொன்னார். அப்பொழுது சாமுவேல் எல்லாவற்றையும் சொன்னான், எதையும் மறைக்கவில்லை. ஏலி பதிலாக, அவர் கர்த்தர், அவர் என்ன நினைக்கிறாரோ அதையே செய்யட்டும் என்றார். இவ்வாறு தேவாலயத்தை பராமரித்த அந்த சிறுவன் இஸ்ரவேலின் தீர்க்க தரிசன வார்த்தையை கையில் ஏந்தினான். இதைத் தொடர்ந்து சாமுவேல் இஸ்ரவேலின் துடிப்பான தீர்க்கதரிசியாக உயர்ந்தார். ஆனால் பாவம் தேசத்தை சுற்றியிருந்தது. இஸ்ரவேலருக்கும் பெலிஸ்தருக்கும் இடையில் யுத்தம் நடக்க வேண்டிய காலம் வந்தது. இஸ்ரவேலின் முதல் மோதல் பேரழிவாக முடிந்தது. பயம் அவர்களின் முகாமை ஆட்கொண்டது. அப்போது ஒருவன் கூச்சலிட்டான், சீலோவிலிருந்து உடன்படிக்கை பெட்டியை எடுத்து வருவோம். அது நம்மை எங்கள் எதிரிகளின் கையிலிருந்து காப்பாற்றும். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை பாளையத்திற்கு கொண்டு வாருங்கள் என்றார்கள். உடனே ஓப்னியும் பினெகாசும் தேவாலயத்தை கெடுத்த அக்கிரமமான ஆசாரியர்கள் கர்த்தருடைய பெட்டியை போர்க்களத்துக்கு கொண்டு வந்தார்கள். மக்கள் பதட்டத்தில் அதை ஒரு மாய மந்திர பெட்டியாய் எண்ணினார்கள். உடன்படிக்கை பெட்டி முகாமிற்கு வந்தபோது மாபெரும் முழக்கம் பூமியை அதிர வைத்தது. ஆனால் பெலிஸ்தருடன் நடந்த யுத்தத்தில் இஸ்ரவேல் தோற்றது. இஸ்ரவேல் தாங்கள் வெற்றி பெறப்போகிறோம் என நம்பினார்கள். ஆனால் இஸ்ரவேலுக்கு முப்பதாயிரம் காலாட்படை வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். தெய்வத்தின் உடன்படிக்கை பெட்டி கைப்பற்றப்பட்டது. ஏலியின் இரு மகன்களான ஓப்னியும் மற்றும் பினெகாஸ் இருவரும் கொல்லப்பட்டனர். அப்போது ஒரு மனிதன் நகரத்துக்குள் ஓடி ஏலியிடம் விரைந்து சென்று நடந்ததை சொன்னான். ஏலி தொன்னூற்றி எட்டு வயதாயிருந்தார். பார்வை இழந்திருந்ததால் காண முடியவில்லை. அவன் ஏலியிடம் கூறினான், இஸ்ரவேல் பெலிஸ்தரிடம் தோற்றுப்போனது. உம்முடைய இரு மகன்களான ஓப்னி, பினெகாஸ் இருவரும் இறந்தனர். மேலும் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி கைப்பற்றப்பட்டுள்ளது என்றான். தேவனுடைய பெட்டி குறித்து அவர் கூறியவுடன் ஏலி வாசலருகே இருக்கின்ற நாற்காலியில் இருந்து பின்னால் விழுந்தார். அவருடைய கழுத்து முறிந்தது. அவர் இறந்து போனார். பினேகாசின் மனைவி பிள்ளை பெற்றவுடன் மகிமை இஸ்ரவேலை விட்டு போயிற்று என்று சொல்லி அந்த பிள்ளைக்கு இக்கபோத் என்று பெயரிட்டாள். அவளும் இறந்து போனாள். இவைகளுக்கு நடுவே ஒரு தீர்க்கதரிசி இன்னும் நிலைத்திருந்தார். அவர் மூலம் சிதைந்த இடங்கள் மீண்டும் எழுமென்கிற நம்பிக்கை இருந்தது. கர்த்தரின் உடன்படிக்கை பெட்டி பகைவர்களின் கைகளில் சென்றது. அது சென்ற இடமெல்லாம் அவர்களுக்கு அழிவை ஏற்படுத்தியது.
பெலிஸ்தியர் அந்த பெட்டியை தாகோன் விக்கிரக ஆலயத்துக்குள் கொண்டு சென்றார்கள் மற்றும் பெட்டியை தாகோனின் அருகே வைத்தார்கள். அஸ்தோத்தூர் மக்கள் மறுநாளில் காலையில் எழுந்தபோது தாகோன் கர்த்தரின் பெட்டிக்கு முன் தரையில் முகம் தாழ்ந்து முகங்குப்புற விழுந்து கிடந்தது. அவர்கள் தாகோனை எடுத்து மீண்டும் அதன் இடத்தில் நிறுத்தினார்கள். ஆனால் அடுத்த நாள் மீண்டும் தாகோன் கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக தரையிலே முகங்குப்புற விழுந்து கிடந்ததுமல்லாமல் தாகோனின் தலையும் அதன் இரண்டு கைகளும் வாசற்படியின் மேல் உடைபட்டு கிடந்தது. கர்த்தரின் பெட்டி அவர்களிடத்தில் இருந்தபோது அது அவர்களது தேசத்தில் மூலவியாதி, தொற்று நோய்கள், பயம் ஆகிய தண்டனை கொண்டு வந்தது. இறுதியில் பெலிஸ்தியர்கள் மிகவும் பயந்து அதை திரும்ப இஸ்ரவேலுக்கு அனுப்பினார்கள். இருபது ஆண்டுகள் இஸ்ரவேல் அலைந்து திரிந்தது. சிந்தனையற்றவையாகவும் விசுவாசமற்றவையாகவும் இருந்தது. பின்னர் அவர்கள் நடுவே ஒரு குரல் எழுந்தது. அதான் சாமுவேல். ஏலியின் வீட்டாரெல்லாம் மறைந்த பின் சாமுவேல் தீர்க்கதரிசியாக எழுந்தார். கடவுள் அவரை வல்லமையாக பயன்படுத்தினார். அப்போது சாமுவேல் இஸ்ரவேலருக்கெல்லாம் சொன்னார், உங்கள் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடம் திரும்ப விரும்பினால் பிற நாடுகளின் தேவர்களையும் அஸ்தரோத்தையும் விட்டுவிடுங்கள். உங்கள் இருதயங்களை கர்த்தருக்கு அர்ப்பணித்து அவருக்கே சேவையாற்றுங்கள். அப்பொழுது அவர் பெலிஸ்தியரின் கைகளிலிருந்து உங்களை மீட்பார் என்றார். அதனால் இஸ்ரவேலர் பிற நாடுகளின் தேவர்களையும் பாகால்களையும் அஸ்தரோத்தையும் விட்டு கர்த்தருக்கே சேவையாற்றினார்கள். பின்னர் சாமுவேல் சொன்னார், இஸ்ரவேலரை மிஸ்பாவில் கூட்டுங்கள், நான் உங்களுக்காக கர்த்தரிடம் மன்றாடுவேன் என்றார். இஸ்ரவேல் ஜனங்கள் மிஸ்பாவில் கூடியிருப்பதை பெலிஸ்தியரின் அரசர்கள் கேள்வியுற்றனர். அவர்கள் வந்து தாக்கத் திட்டமிட்டனர். இதனால் இஸ்ரவேலர் பயந்தார்கள். அப்போது சாமுவேல் தகன பலியாகச் செலுத்தி இஸ்ரவேலுக்காக கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொண்டான். கர்த்தர் அவனுக்கு மறுமொழி அருளிச் செய்தார். அவர் மன்றாடினார், வானம் பதிலளித்தது. பயங்கர இரைச்சலோடு இடியொலி எழுந்தது. அது பிலிஸ்தரின் படையினரை குழப்பத்தில் ஆழ்த்தியது. இஸ்ரவேல் மக்கள் திடீரென முன்னேறி தங்கள் பகைவர்களை எளிதாக தோற்கடித்தார்கள். அந்த நேரத்தில் சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி அதற்கு எபெனேசர் என பெயரிட்டார். இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று அர்த்தம்.
சாமுவேலின் தலைமையில் இஸ்ரவேல் தழைத்தது. பெலிஸ்தியர்களான எதிரி அடக்கப்பட்டார்கள். அம்மோரியர்கள் சமாதானத்தை நாடினார்கள். நியாயம் நாடு முழுவதும் ஒரு ஆற்றைப் போல ஓடியது. சாமுவேல் ஆண்டாண்டுகள் நகரம் நகரமாக, மக்கள் மக்களாக நியாயம் வழங்கினார். ராமாவில் அவர் குடியிருந்த போது ஒரு பலிபீடத்தை அமைத்தார். எப்போதும் கடவுளே ஆட்சியாளராக இருக்கிறார் என்பதற்கான சின்னமாக. முன்பு பாவத்தால் பாழடைந்த அந்த நிலம் இப்போது பயிர்களை தந்தது. ஒரு தலைமுறைக்கேற்ப இஸ்ரவேல் கர்த்தரை நினைத்துக் கொண்டிருந்தது. சில காலங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை நினைத்தனர். காலங்கள் நகர்ந்தன. ஆனால் விரைவில் அவர்கள் மனங்கள் மாறின. மக்கள் கிசுகிசுக்க ஆரம்பித்தனர். கடவுளின் தீர்க்கதரிசியான சாமுவேல் அவர்களை நன்றாக வழிநடத்தினார். அவருடைய குரல் தெய்வீக சக்தியுடன் எதிரொலித்தது. ஆனால் அவருடைய தலைமுடி வெண்மை அடைந்து அவரின் நடை மந்தமான போது மக்கள் அமைதியற்றவர்களாக ஆனார்கள். சாமுவேலின் பிள்ளைகள் அவரைப் போல அல்ல, அவர்கள் நீதியை விற்றனர், ஊழல்வாதிகளாக இருந்தனர். எனவே பெரியவர்கள் அவரிடம் ஒரு துணிச்சலான கோரிக்கையுடன் வந்தனர். மற்ற நாடுகளைப் போல எங்களுக்கும் ஒரு ராஜா வேண்டும், ராஜா வேண்டும் என்று முறையிட்டனர். சாமுவேலின் மனம் வருந்தியது. ஆனால் கர்த்தர் சாமுவேலிடம் சொன்னார், உன்னை அல்ல, இந்த ஜனங்கள் என்னை தள்ளிவிட்டார்கள் என்றார். இருந்த போதிலும் தேவன் சொன்னார், அவர்கள் கேட்டதை கொடு. ஒரு ராஜா இருந்தால் அவன் உங்களின் பிள்ளைகளை யுத்தத்திற்கு அழைப்பான், உங்கள் மகள்களை அடிமைகளாக்குவான், உங்கள் நிலங்களை பறிப்பான் என்று எச்சரித்தார். ஆனால் மக்கள் மேலும் கூச்சலிட்டனர், எங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும். அப்பொழுது தேவன் சவுலை தேர்ந்தெடுத்தார். உயரமானவர், வலிமையானவர், அழகானவர். காடுகளில் கழுதைகளை தேடிய போது அவரை கண்டுகொண்டார் தேவன். சாமுவேல் அவரை அபிஷேகம் செய்தார். ஆரம்பத்தில் சவுல் நன்றாக ஆண்டார். ஆனால் சில வருடங்களில் கிரீடத்தின் கீழ் பயம், பெருமை, சுயநலம், பொல்லாத ஆவி மற்றும் கீழ்ப்படியாமை அவருக்குள் வந்தது. சவுல் கடவுளை எதிர்த்த போது சாமுவேல் துக்கத்துடன் அதிகாரமாய் சொன்னார், சவுலே, நீ கர்த்தரை தள்ளிவிட்டாய், புறக்கணித்தாய், அதனால் கர்த்தர் உன்னை நிராகரித்து விட்டார் என்றார். பின்னர் ஒரு புதிய பணியை தேவன் சாமுவேலுக்கு கொடுத்தார். கடவுள் சாமுவேலை பெத்லகேம் ஊரானாகிய ஈசாயிடம் அனுப்பினார். ஈசாயின் மகன்களில் ஒரு சிறுவன் இருந்தான். அவன் மறக்கப்பட்டவனாய் வயல்களில் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தான். கர்த்தர் சொன்னார், இவன்தான். சாமுவேல் அவனை அபிஷேகம் செய்தார். அவன்தான் தாவீது. அந்த நாளிலிருந்து தேவ ஆவியானவர் தாவீதின் மேல் வலிமையாக இறங்கினார். ஆனால் சவுலின் பொறாமை வளர்ந்தது. தாவீது ஓடிப்போய் நாயோத் என்ற அமைதியான இடத்தில் சாமுவேலை கண்டார். அங்கே சாமுவேலோடே இருந்தார். சாமுவேல் முதுமை அடைந்தாலும் அவரது ஆவிக்கான தீயை பிற தலைமுறைக்கு கட்டுவித்தார். தனது மீதமுள்ள பலத்தை அவர்களுக்குள் ஊற்றினார். இரவில் கடவுளின் சத்தத்தை கேட்ட அந்த சிறுவன் இப்போது மெதுவாக வயதாகி நகர்ந்தார். அநேக ராஜாக்கள் எழுவதையும் விழுவதைக் கண்டவர். ஆனாலும் அவர் இஸ்ரவேலை நேர்மையுடன் நியாயந்தீர்த்தார். அவர் கடவுளுக்காக பேசினார். இப்போது அவருடைய பயணம் முடிவை நெருங்கினது. பின்னர் அந்த நாள் வந்தது. சாமுவேல் தீர்க்கதரிசி இறந்து விட்டார். வேதமே அதை பதிவு செய்கிறது. இஸ்ரவேலர் அனைவரும் கூடி அவருக்காக துக்கம் அனுசரித்தார்கள். அவர்கள் அவரை ராமாவில் உள்ள அவரது வீட்டில் அடக்கம் செய்தனர். சாமுவேலின் வாழ்க்கை காலத்தை கடந்தும் ஒலிக்கிறது. ஒரு தீர்க்கதரிசி, ஆசாரியர், இஸ்ரவேலின் கடைசி நீதிபதி, ராஜாக்களை அபிஷேகம் செய்தவர், தேசங்களை எச்சரித்தவர், ஜனங்களின் இருதயங்களை தேவன் பக்கம் திருப்பிய ஒரு தேவ மனிதன்தான் இந்த சாமுவேல். சாமுவேல் தலைமை முழுமையாக ஜெபத்திலும் தேவனுடைய சித்தத்தை கண்டறியும் முயற்சியிலும் ஆழமாக வேரூன்றியிருந்தது. உண்மையான தலைமை என்பது பணிவும் தேவனுக்கும் மக்களுக்கும் சேவையாற்றும் மனப்பான்மையும் அடிப்படையாக கொண்டுள்ளது. சாமுவேலின் தீர்க்கதரிசித்துவ சேவை இஸ்ரவேலில் தீர்க்கதரிசிகளுக்கான ஒரு நிலையான மையத்தை உருவாக்கும் தொடக்கமாக அமைந்தது. அவர் பிற தீர்க்கதரிசிகளை பயிற்றுவித்தார். நாத்தான் போன்றவர்களிடம் அவரது தாக்கம் தெளிவாக காணப்பட்டது. சாமுவேலின் வாழ்க்கை என்பது ஜெபத்திற்கும் ஆழ்ந்த பக்திக்கும் தேவனுடன் கூடிய உறவிற்கும் ஒரு எடுத்துக்காட்டாகும். அவர் தேவனோடு தொடர்ந்து தொடர்பில் இருந்தவர். அவருடைய ஜெபங்கள் பலமுறை இஸ்ரவேலின் நிலையை மாற்றியது. தேவன் யாரையும் எந்த சூழ்நிலையிலும் பயன்படுத்த முடியும். சாமுவேலின் தாயார் அன்னாள் பிள்ளை இல்லாதவளாகவும் நிந்திக்கப்பட்டவளாகவும் இருந்தாள். ஆனால் அவளது விசுவாசமும் ஜெபத்திற்கும் தேவன் பதிலளித்தார். சாமுவேல் பிறந்தார். இதனால் ஒவ்வொருவரின் வாழ்விற்கும் தேவன் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார் என்பது தெளிவாகிறது.
இந்த ஜெபத்தை என் கூட சொல்லுங்கள். பரலோகப் பிதாவே, சாமுவேல் செய்தது போலவே பணிவுடன் உம் முன் நிற்கிறோம். உம்முடைய கிருபையையும் இரக்கத்தையும் நாடுகிறோம். நீர் சர்வ வல்ல தேவன், எங்கள் உள்ளங்களை காண்பவர். எங்கள் திட்டங்களை விட நீர் எங்களுக்காக பெரிய திட்டங்களை வைத்திருப்பவர். இஸ்ரவேல் மக்கள் போலவே நாங்களும் பல நேரங்களில் தவறுகிறோம். சுய ஆசைகள், பலவீனங்கள் எங்களை உம்மை விட்டு திருப்புகின்றன. ஆனால் நீர் சாமுவேலை உபயோகித்தது போலவே எங்களையும் உம்முடைய மகிமைக்காக உபயோகியும். சவுல் பெருமையில் வீழ்ந்தது போல நாங்களும் சில நேரங்களில் கீழ்ப்படிதலில் தவறியிருக்கிறோம். அந்த வேளைகளுக்காக எங்களை மன்னியும் தகப்பனே. எமது பாவங்களையும் அழுக்கான எண்ணங்களையும் அகற்றி உம்முடைய வழிகளுக்கு மீண்டும் திருப்பும். சாமுவேல் போலவே நாங்களும் உமது சித்தத்தின்படி நடக்க துணிவும் பணிவும் எங்களுக்கு தாரும். எங்கள் வாழ்க்கையில் நீர் வைத்துள்ள அழைப்புக்கு கீழ்ப்படிய உதவும் இன்றைய தலைவர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். சாமுவேல் போலவே நேர்மையோடும் பணிவோடும் கீழ்ப்படிதலோடும் அவர்கள் வழி நடக்கட்டும். சவுலை போல் வீழாதிருக்க அவர்களை நீர் காத்தருளும். கர்த்தாவே, உம்முடைய கிருபைக்கும் நடத்துதலுக்கும் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சித்தமும் விருப்பமும் எங்களில் நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென்.